ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு கொண்டு வந்த செய்தி என்னவென்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற சில மனிதர்களின் உண்மை முகங்களை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நொடி உன் கண்களை மூடி உன் வாழ்க்கையில் இருப்பது யார், அவர்கள் உனக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், உனக்கு இவர்களால் என்னென்ன நன்மைகள் நடக்கிறது, எந்த நேரத்தில் உன்னுடைய காலை வாரி விட்டார்கள், எந்த நேரத்தில் உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்தார்கள் என்பதையெல்லாம் சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். இதன் பிறகு என் வாக்கினை நீ கேட்க தொடங்கினால் மட்டும்தான் உன் அப்பன் கொண்டு வந்த இந்த செய்தி உனக்கு நிச்சயமாக புரியும். உனக்கு நடந்த ஒரு துரோகத்திற்கு ஒரு பெண்தான் காரணம் என்று அடித்துச் சொல்ல உன் அப்பன் வந்திருக்கின்றேன். நம் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்னவாக இருந்தாலும் அதை பெரிதாக கண்டுகொள்ளாமல் நம் வாழ்க்கையின் அடுத்த நிலையை நோக்கி சென்று கொண்டே இருக்கிறோம். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று மேலும் மேலும் யோசித்து யோசித்து நம்முடைய நல்ல நேரத்தை கெடுத்து கொள்வதற்கு பதிலாக நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும், இனி நடக்கப் போவதை என்னவென்று பார்த்து விடலாம் என்று சொல்லி நீ உன்னுடைய வாழ்க்கையையும் உன்னுடைய எதிர்காலத்தையும் நோக்கியும் நீ பயணத்தை நடத்தி வருகிறாய் என்றால் நிச்சயமாக உன்னை போன்ற அனுபவசாலி வேறு யாருமே கிடையாது என்றுதான் அர்த்தம். உன்னை போல இந்த வாழ்க்கையை கற்றுக்கொண்டவர்கள் வேறு யாரும் இல்லை. தங்கமே, நீ இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சரியாகத்தான் செய்து கொண்டிருக்கிறாய். எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்டுதான் நீ ஒரு நல்ல மனப்பக்குவம் அடைந்திருக்கிறாய். உன் வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களை கொடுத்து விட்ட பிறகும் சில மனிதர்கள் எல்லாம் திருந்தாமல் உன்னையே காரணமாக திரும்ப திரும்ப குற்றம் சொல்லிக்கொண்டும் குறைகள் சொல்லிக்கொண்டும் உன்னுடைய வளர்ச்சியை கெடுக்கிறார்கள் அல்லவா? நீ ஒரு இடத்தில் இருக்கும் பொழுது உனக்கு வெற்றிகள் கிடைத்தால் அதை இவர்கள் கண்டுகொள்வது இல்லை. அதுவே தோல்வி கிடைத்து விட்டது என்றால் உன்னால் தான் இதுவெல்லாம் நடந்தது என்று உன்னையே காரணம் காட்டுகின்றார்கள் அல்லவா? இப்படி இருப்பவர்கள் எல்லாம் எப்பொழுதும் அவர்களுக்கு தேவை என்றால் உன்னை தேடி வருகின்றார்கள். உன்னை அவர்களுக்கு சாதகமாகவும் பயன்படுத்துகிறார்கள். இப்படி ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் சில நபர்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்கள் எந்த அளவிற்கு உன் மனதை காயப்படுத்தினார்கள் என்பதையெல்லாம் உன்னால் மறக்க முடியாது அல்லவா? அன்பு குழந்தையே, அப்பன் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் உன் மனதிற்கு புரியும் என்றால் நிச்சயமாக இதிலிருந்து நீ எப்பாடுபட்டாவது தப்பித்து கொள்வாய். உனக்கு நடந்த ஒரு துரோகத்திற்கு ஒரு பெண்தான் காரணம் என்று உன் அப்பன் உன்னிடத்தில் உறுதியாகச் சொல்கின்றேன். இந்த பெண்ணால் உன் வாழ்க்கையில் ஏகப்பட்ட மாற்றங்கள். இந்த பெண் வருவதற்கு முன்னால் இந்த பெண் வருவதற்கு பின்னால் என்று இரண்டு விதமாக உன்னுடைய வாழ்க்கையை பிரித்து விடலாம். அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களை எல்லாம் உனக்கு கொடுத்து விட்டார்கள். ஆரம்ப கட்டத்தில் இவர்கள்தான் உன் வாழ்க்கை, இவர்களால் தான் உனக்கு நல்லது நடக்கிறது என்று நீ எண்ணிக்கொண்டிருந்தாய். அந்த காலம் எல்லாம் இப்பொழுது போய்விட்டது. அதையெல்லாம் மறந்து இப்பொழுது நமக்கு எந்த நல்ல விஷயங்களும் வேண்டாம், இவர்கள் நமக்கு துன்பம் கொடுக்காமல் இருந்தால் போதும் என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கைக்குள் வந்து விட்டார்கள். இப்பேற்பட்ட கஷ்டங்களை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற இவர்களை எப்படி உன் வாழ்க்கையிலிருந்து வெளியேற்றுவது என்று நீ யோசித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன்னுடைய இத்தனை யோசனைகளுக்கெல்லாம் உன் அப்பன் கருப்பண்ணசாமி இன்று நல்ல பதிலை தந்து விடுகிறேன். உன்னை சூழ்ந்து வருபவர்கள் உனக்கு வேண்டுமென்றே சோதனையை கொடுப்பவர்கள். எப்பொழுதும் நீ நல்லதை பெற்றுக்கொள்ள வேண்டும், நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. இப்பேற்பட்ட ஒரு பெண் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு செய்து கொண்டிருக்கின்ற துரோகம் என்ன தெரியுமா? நீ நல்ல விதமாக ஒருவரை பற்றி பேசினால் கூட அதை வேறு விதமாக வெளியே எடுத்து சொல்லிவிடுகிறார்கள். அவர்களுக்கு பிடித்தவர்கள் எல்லாம் உன்னிடத்தில் பேசக்கூடாது. அவர்களுக்கு யாரெல்லாம் நெருக்கமாக இருக்கிறார்களோ அவர்களிடத்தில் நீ பழகக்கூடாது என்று நினைக்கிறார்கள். இதையெல்லாம் இவர்கள் எப்பொழுதும் துல்லியமாக திட்டம் தீட்டி அதை நடத்தியும் விடுகிறார்கள். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் உடனிருந்து உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்களை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நிம்மதி என்ற ஒன்றே இல்லை என்று சொல்கின்ற அளவிற்கு எப்பொழுதும் ஏதோ ஒரு கூட்டுக்குள் இருப்பது போலதான் உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது உனக்கு தோன்றுகிறது அல்லவா? இந்த வாழ்க்கை நம்மால் எந்த பக்கமும் செல்ல முடியவில்லை, இதிலிருந்து தப்பிக்க முடியவில்லை, எப்படித்தான் இந்த வாழ்க்கையை நாம் எதிர்கொள்ளப் போகிறோமோ என்று சொல்லி நீ மிகுந்த மனவேதனையோடு இருந்து கொண்டிருக்கிறாய். நல்ல நேரத்தை நாம் எப்பொழுதாவது சந்தித்து விட மாட்டோமா என்று நீ எதிர்பார்க்கின்ற நேரத்தில் நல்ல நேரமா, அதுவும் உனக்கா, அது எப்படி உனக்கு நடக்கும் என்று சொல்லும்படி இவர்கள் எங்கிருந்தாவது மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொண்டு வந்து விட்டு விடுகிறார்கள். இப்படி பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் ஒவ்வொரு அவமானங்களுக்கும் இவர்கள்தான் மிக முக்கியமான காரணமாகவும் இருக்கிறார்கள். அந்த பெண் யாராக இருக்க முடியும்? இவர்கள் என்ன செய்ய நினைத்தார்கள்? நீ என்னென்ன பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறாய் என்பதையெல்லாம் நீ இன்னும் மறந்துவிடவில்லை அல்லவா? என் தங்கமே, இப்படிப்பட்ட அந்த பெண் உன்னுடைய குடும்பத்தில் ஒருவராகத்தான் இருக்கின்றாள். எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் இவர்களுடைய தலையீடுதான் அதிகமாக இருக்கிறது. இவர்களுடைய கட்டுப்பாட்டில்தான் நீ வாழ்ந்தாக வேண்டும் என்ற சூழ்நிலையை இங்கே உருவாக்க பார்க்கிறார்கள். தங்கமே, உனக்கு கிடைத்த வாழ்க்கை மற்றவர்களுக்கு கிடைக்கவில்லை என்பதுதான் அவரவர்கள் எண்ணம். ஆனால் உனக்கோ அவர்களுக்கு கிடைத்த வாழ்க்கை நமக்கு கிடைக்கவில்லையே என்று ஒரு எண்ணம் இருக்கிறதல்லவா? இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரை பார்த்து பொறாமை எண்ணங்களோடு தான் சுற்றித் திரிகின்றார்களே தவிர யாருக்குமே அவர்களுக்கு கிடைத்த வாழ்க்கையை நினைத்து நிச்சயமாக திருப்திப்படுவது இல்லை. முன்பு போல இவர்கள் இல்லை. இவர்களிடத்தில் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் சொல்லி பிரச்சனைகளில் நீ சிக்கிக்கொண்டாய். உன்னுடைய துணையை பற்றி நீ பேசிய விஷயத்தையும் உன் துணை உன்னை பற்றி அவர்களிடத்தில் சொன்ன ஒரு விஷயத்தையும் மாறி மாறி ஒருவரிடத்தில் சொல்வதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்குள் இருக்கின்ற மனஸ்தாபத்தை இன்னமும் அதிகமாக்கி கொண்டிருக்கிறார்கள். மேலும் மேலும் துன்பங்களை கொடுத்து கஷ்டங்களையும் தேவையில்லாத வாக்குவாதங்களையும் இங்கே உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இவர்களால் தான் நீ நாள்தோறும் நிம்மதி இழந்து மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, இப்படிப்பட்ட பெண்ணுக்கு நீ கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய தண்டனை என்ன தெரியுமா? இவர்களை விட்டு ஒதுங்கி செல்வது மட்டும்தான். ஒருவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று மட்டுமே நினைக்க வேண்டுமே தவிர இவர்கள் எப்படி நன்றாக இருக்கிறார்கள், இப்படி இருக்கக்கூடாது என்று ஒரு தீய எண்ணம் அவர்களுக்குள் வந்துவிட்டது. அதன் பிறகு அவர்களிடத்தில் நாம் உறவினை கொண்டிருந்தால் நம்மை போல அறிவிழந்தவர்கள் யாரும் இல்லை. வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதையெல்லாம் எப்படி சமாளிப்பது என்று நீ யோசித்து கொண்டிருக்கும் போது புதிதாக இன்னொரு பிரச்சனையை கொண்டு வந்து உன்னை மேலும் மேலும் மன அழுத்தத்திற்கு ஆளாக்கி உன்னை மனநோயாளியாகவே மாற்றிவிட வேண்டும் என்று நினைக்கின்ற இவர்களை நிச்சயமாக மன்னித்து மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் சேர்த்து கொள்ளாதே. இவர்களிடத்திலிருந்து நீ விலகி இருப்பதுதான் உனக்கும் உன்னுடைய வாழ்க்கை துணைக்கும் உன்னுடைய எதிர்காலத்திற்கும் மிகவும் நல்லது. இப்படிப்பட்ட செயல்களை செய்து உன் குடும்பத்தை உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு நிச்சயமாக ஒரு தண்டனையானது வெகு விரைவிலேயே கிடைக்கத்தான் போகிறது. அதற்கு நீயும் ஒரு காரணமாகத்தான் இருக்கப் போகிறாய். ஏனென்றால் உன்னுடைய கைகளாலேயே அவர்களுக்கு ஒரு தண்டனை நிச்சயமாக கிடைக்கத்தான் போகிறது. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.